ஹலோ நண்பர்களே, குவைத்தில் 16 நாட்கள் பப்ளிக் ஹாலிடேவை அறிவிச்சிருக்காங்க. என்னென்னைக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற காட்சிகள், குவைத்தில் காரை திறந்து பணத்தை திருடக்கூடிய ஒரு கும்பல் வந்து சிக்கியிருக்கு. குவைத் போலீஸ் கைது செய்திருக்காங்க. நிறையா குவைத் பற்றிய முக்கியமான தகவல்கள் இருக்குது. காரை நீங்கள் பார்க் பண்ணக்கூடாத இடங்களில் பார்க் பண்ணிட்டு போனீங்கன்னா முனிசிபாலிட்டி தூக்கிட்டு போயிடும். இந்த மாதிரி நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி, குவைத்தில் கார் வச்சிருக்கிறவங்களுக்கு முக்கியமான எச்சரிக்கை பதிவு என்னென்னா, குவைத்தில் நம்ம வாகனங்களை நாம் ஒரு குடியிருப்பில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த குடியிருப்பு பகுதிக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் தான் வந்து விடணும். மற்ற இடங்கள், அதாவது அனுமதிக்கப்படாத இடங்களில் காரை பார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்முடைய காரை முனிசிபாலிட்டி வந்து தூக்கிட்டு போவதற்கு முழு உரிமை இருக்குது அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் ஒரு செட்டு நம்ம வந்து காருக்குன்னு அமைக்கிறோம் அப்படின்னா அது குவைத்தினுடைய முனிசிபாலிட்டியில் அனுமதி வாங்கிட்டு வந்து அமைக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இல்லாத இடங்களில் காரை நிறுத்துவது, செட் அமைப்பது, இது எல்லாமே குவைத்தில் குற்றமாக கருதப்படுது. இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய இடங்களில் தேடி தேடி அந்த கார்களை வந்து தூக்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்த தகவல், குவைத்தில் இப்போ சம்பளம் போட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு வாரத்திற்குள்ள ஒரு கும்பல் வந்து யார் யாரெல்லாம் வங்கிக்கு போகிறாங்க, பணத்தை எடுத்துகிட்டு வராங்க அப்படிங்கிறத கண்காணித்து பின்தொடர்ந்து போயிட்டு அவங்கள்ட்ட வழிப்பறியில் ஈடுபடக்கூடிய செயல்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை குவைத்தினுடைய போலீஸ் வந்து தொடர்ந்து கண்காணித்து எத்தியோப்பிய நாட்டை சார்ந்த 4 பேர் கொண்ட கும்பலை முதற்கட்டமாக வந்து கைது செய்திருக்காங்க. குவைத்தினுடைய தஜீஸ் பகுதியில் வங்கிக்கு செல்லக்கூடிய வெளிநாட்டவர்களை பின்தொடர்ந்து போய் அவங்கள்ட்ட வழிப்பறியில் ஈடுபடும் பொழுது இவர்களை கைது செய்ததாக குவைத்தினுடைய போலீஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை யாராலும் ஏற்பட்டாலும் உடனடியாக குவைத்தினுடைய உள்துறை அமைச்சக நம்பர் இருக்குது, 112. இதை நீங்கள் எங்கேருந்து நீங்கள் இந்த கால் பண்ணி ஃபோன்லேருந்து கால் பண்ணிங்கனாலும் உடனடியாக அந்த இடத்திற்கு போலீஸ் வந்து விரைந்து வருவாங்க. ஸோ இந்த செய்தியை கண்டிப்பாக குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வெளிநாட்டு நண்பர்களுக்கும் அனுப்பி வைங்க. அதே போல் குவைத்தில் நாம் ஒரு பர்ச்சேசிங் போகிறோம், ஏதாவது ஒரு மாலுக்கோ அல்லது ஏதோ ஒரு இடங்களில் வந்து பார்க் பண்ண வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக எல்லாத்தையுமே லாக் பண்ணிவிட்டு உள்ளே வந்து போயிட்டு வாங்க. இதே எத்தியோப்பிய நாட்டை சார்ந்த ஒரு கும்பல் வந்து காரில் இருக்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்களை தேடி அதை வந்து திருடியிருக்காங்க. அந்த நபர்களையும் கைது செய்திருக்காங்க. ஸோ குவைத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பொருளுமே விலை மதிப்பற்றது, அதிக விலை கொடுத்து தான் நம்ம வாங்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரியான பொருட்களை நாம் ஜாக்கிரதையால் இலக்க நேரிடாமல் பார்த்துக்கோங்க. குவைத்தினுடைய போலீஸு எங்கேனாலும் உங்களுடைய காரை, அதாவது மால்கள் அல்லது வெளியே கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிஸ் இந்த மாதிரி இடங்கள்ல பார்க் பண்ணிட்டு போகும்பொழுது முழுவதுமாக லாக் பண்ணிட்டு போங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் 16 நாட்கள் 2026 பப்ளிக் ஹாலிடே வருவதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயருக்கும் ஜனவரி 18ஆம் தேதி இஸ்ரால் மேராஜுக்கும் விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி மாதம் 2 நாட்கள் நேஷனல் ஹாலிடேவிற்காக 25, 26 அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மார்ச் மாதம் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் பண்டிகைக்கான விடுமுறை 20, 21, 23 ஆகிய 4 நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மே மாதம் ஈதுல் அதாவது பக்ரீத் பெருநாளினுடைய பண்டிகைக்காக 26ஆம் தேதியிலேருந்து மே 26ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் தொடர் விடுமுறை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய புத்தாண்டு ஜூன் 16ஆம் தேதி, அதற்கான விடுமுறை. அதே போல் ஆகஸ்ட் மாதம் மிலாடு நபிக்காக 27ஆம் தேதி, ஆகஸ்ட் 27 2026. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 16 நாட்கள் குவைத்தில் பப்ளிக் ஹாலிடே 2026இல் விடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.